என்ன திரண்டு வந்துடுத்து Thirattupal. இந்த மாதிரி இதை பாருங்க, எந்த ஏனத்தில் ஒட்டவே இல்லை, தேய்க்க வேண்டிய கஷ்டம் கிடையாது. இந்த மெத்தடில் பண்ணினேன்னா உங்களுக்கு சௌரியம், பாத்திரம் தேய்க்கிறதும் ஈஸி. இந்த மாதிரி திரண்டு வந்துடும், கலரிண்டே இருக்க வேண்டாம், கை வலிக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதில் எடுத்துடுறோம், சர்விங் பவுலுக்கு இதை எடுத்துடுறோம். இது வந்து நல்லா 1 லிட்டர் பாலில் காய்ச்சினது. இதில் எந்த விதமான மாவும் ஆட் பண்ணலை, எல்லாம் ஒரிஜினல் Thirattupal. இதேமாரி நீங்கள் பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்கோ. நன்றி, வணக்கம். வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, தீபாவளி ஸ்வீட்டுக்கு Thirattupal பண்ண போகிறோம். இது பால்கோவான்னு சொல்லுவா, திரட்டிப்பால்னு சொல்லுவா. இது சர்க்கரையிலையும் பண்ணலாம், வெல்லத்துலேயும் பண்ணலாம், நாட்டு சர்க்கரையில் பண்ணலாம், கருப்பட்டியில் பண்ணலாம். இப்போ நான் இதில் 1 லிட்டர் பாலை கொட்டி வச்சுருக்கேன். இதை அடுப்பில் வைக்கிறேன். பாலை திரிச்சுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சில பேர் பண்ணுவா. அப்படியெல்லாம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, பாலை திரிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ இதில் 1 லிட்டர் பாலை வச்சாச்சு. நான் சொல்கிற மெத்தட் படி பண்ணினேன்னா இது அடி பிடிக்காமல் வரும். இப்போது இதுக்கு 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம், ஆவின் நெய். இது அப்புறம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி போடுறோம். இப்போ வந்து நான் வெல்லம், உருண்டை வெல்லம், பாகு வெல்லத்தை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது தேவையான அளவு போடுறேன். இது எல்லாத்தையுமே இப்போ நீங்கள் ஒன்றா போட்டு பால் பொங்கி வர வரைக்கும் தான் கிளறணும். அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுட்டேன்னா Thirattupal அதுவே திரண்டு வந்துடும். இங்கே கிளறணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. நான் வந்து கை திட்டமாக போடுறேன். இதில் 4 பிடிச்சபடி நான் வெல்லத்தை பொடி பண்ணி மசிச்சு வச்சுருந்த வெல்லத்தை நான் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவுமே தேவையில்லை. இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸ் என்ன, பால், ஏலக்காய் பொடி, 1 ஸ்பூன் நெய், தேவையான அளவுக்கு வெல்லம் போட்டாச்சு. இப்போ நான் வந்து இதை வந்து இந்த பால் பொங்கி வர்ற அளவுக்கு தான் நான் கிளறுவேன். அதுக்கப்புறம் எல்லாம் கிளறணும் கிடையாது. இது வந்து இந்த மெத்தடில் பண்ணினேன்னா உங்களுக்கு அடி பிடிக்காமல் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை பார்க்கலாம். அப்பப்போ வந்து வந்து கிளறி விட்டுக்கலாம். அது ஈஸி ஸ்வீட்டு, எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஸ்வீட்டு. சில பேர் இதில் வந்து தேங்காய் திரட்டிப்பால்னு சொல்லிட்டு தேங்காயை போட்டு பண்ணுவா, அது வேறு ஒரு மெத்தட். அது இந்த திரட்டிப்பால்லையே இப்போது எல்லோரும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மெத்தடில் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. கடலை மாவு, மைதா மாவு, தேங்காய், பாதாம் பவுடர், அந்த மாதிரி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நம்ம பண்ணுறது ட்ரெடிஷ்னல். இப்போ இதை நான் பொங்கி வர வரைக்கும் காட்டுறேன்.
இப்போ இது பொங்கி வரட்டும், நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படின்னுட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம வச்ச பால் வந்து இந்தமாரி தானாகவே திரிஞ்சு இந்தமாரி நம்ம போட்ட இன்க்ரீடியன்ஸ்லாம் இதுவே திரிஞ்சு இதுமாரி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த பால் இந்த பக்குவம் வர வரைக்கும் தான் கலரணும். அதுக்கப்புறம் நீங்கள் கலரணுங்கிறது கிடையாது. அது பொங்கியும் வழியாது. எந்த ஏனமாக இருந்தாலும் அடி கனமாக நல்ல ஒரு ஆப், அந்த ஏனத்தில் ஒரு ஆப் அளவுக்கு வச்சேன்னா பொங்கி வழியாது. இப்போ இந்த மாதிரி இதுவே திரண்டு நல்லா கெட்டியாக வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா திரண்டு வந்துடுத்து Thirattipal. இந்த மாதிரி இதை பாருங்க, எந்த ஏனத்தில் ஒட்டவே இல்லை, தேய்க்க வேண்டிய கஷ்டம் கிடையாது. இந்த மெத்தடில் பண்ணினேன்னா உங்களுக்கு சௌரியம், பாத்திரம் தேய்க்கிறதும் ஈஸி. இந்த மாதிரி திரண்டு வந்துடும். கலரிண்டே இருக்க வேண்டாம், கை வலிக்கும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. இப்போ வந்து நம்ம வந்து இதில் எடுத்துடுறோம், சர்விங் பவுலுக்கு இதை எடுத்துடுறோம். இது வந்து நல்லா 1 லிட்டர் பாலில் காய்ச்சினது. இதில் எந்த விதமான மாவும் ஆட் பண்ணலை, எல்லாம் ஒரிஜினல் Thirattipal. இதேமாரி நீங்கள் பண்ணி உங்கள் குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்கோ. நன்றி, வணக்கம்.